கோவை ஆர் எஸ் புரம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் செப்டம்பர் இருபத்தி மூன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற உள்ளது. இதனால் தடாகம் சாலை ஒரு பகுதி, ஆர் எஸ் புரம் ஒரு பகுதி, லாலி சாலை, டி பி சாலை ஒரு பகுதி, கவுலி பிரவுன் சாலை, டி வி சாமி சாலை கிழக்கு மற்றும் மேற்கு, சம்பந்தம் சாலை கிழக்கு மற்றும் மேற்கு, லோகமானியா வீதி, மெக்ரிகர் சாலை, சுக்ரவார்பேட்டை ஒரு பகுதி, தியாகி குமரன் வீதி, லைட் ஹவுஸ் சாலை, பொன்னைய ராஜபுரம், சொக்கம்புதூர் ஓகே சொக்கம்புதூர், சலிவன் வீதி, தெலுங்கு வீதி, ராஜவீதி ஒரு பகுதி, பெரிய கடை வீதி ஒரு பகுதி, இடையர் வீதி, ஆ சாமி காலனி, சுண்டபாளையம் சாலை ஒரு பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. அதேபோல் சின்னத்தடாகம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் கோவை சின்னத்தடாகம், ஆனைக்கட்டி, நஞ்சுண்டாபுரம், பன்னீர்மடை சில பகுதிகள், பெரிய தடாகம், பாப்பநாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். மேலும் நெகமம் துணை மின் நிலையத்திலும் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் காட்டம்பட்டி, ஆர்சிபுரம், ஜே கிருஷ்ணபுரம், நெகமம், வடசித்தூர் பகுதிகளில் நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என டான்ஜெட்கோ அறிவித்துள்ளது.